ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சாப்பாட்டில் விஷத்தை கலக்கிறது, மறுபக்கம் வந்து அதை ரே கார்த்திக் வந்து கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி செம்மையான அப்டேட் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம ரேவதி வந்து முழுசாக வந்து லவ்வில் விழுந்துட்டாங்க கார்த்தி மேலே. அந்த எபிசோட்லாம் சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. இன்னும் வரக்கூடிய எபிசோடு வந்து மைதிலியை கூட்டிகிட்டு வர போகிறாங்க ரேவதி. மைதிலி வந்ததுக்கப்புறம் வந்து கார்த்தர் கார்த்தியை பார்த்துட போகிறாங்க. கார்த்தியை பார்த்து வந்து இவங்க யாருன்னு கேட்க போகிறாங்க. இவங்க வந்து ரேவதி வந்து என்னோட ஹஸ்பண்ட் தான் சொல்லி சொல்ல போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சூப்பரான அப்டேட்லாம் இருக்க போகுது. அப்போ வந்து ரேவதி கிட்ட வந்து ராஜாவை பற்றின எல்லா உண்மையும் வந்து நம்ம மைதிலி சொல்லுவாங்களான்னு பார்த்தா கண்டிப்பாக வந்து சொல்கிற மாதிரி இல்லை. கண்டிப்பாக வந்து இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் வந்து ரேவதி கிட்ட வந்து சொல்ல போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ஜானகி அம்மாட்ட போய் எல்லா உண்மையும் சொல்ல போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம பொண்ணு தீபாவை மறந்துட்டு எப்படி வந்து அந்த மாப்பிள்ளைக்கு வந்து கல்யாணம் பண்ண தோணுச்சுன்னு தெரியல. நம்ம தீபாவை இறந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுங்குள்ளாட்டி வந்து அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழ்றாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு எவ்வளோ வந்து அன்பாக வந்து அவரை பார்த்துக்குது தெரியுமா, நம்ம தீபா மாதிரியே பார்த்துக்குது. எப்படி வந்து அவருக்கு வந்து மனசு வந்துச்சுன்னு சொல்லி கார்த்தி மேலே தப்பான எண்ணம் வரப்போகுது மைதிலிக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த கல்யாணம் எப்படி நினச்சுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லி ரொம்பவே தீபா வந்து ஜானகி புலம்புறாங்க. அப்போ வந்து ஜானகி என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம பொண்ணு தான் இல்லை, அந்த பொண்ணாவது நல்லா வாழ்ந்துட்டு போகுது விடு மைதிலின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னு உங்களுக்கு தெரியாது, மாதம் பணம் அனுப்புனா மட்டும் போதுமா, இன்னும் தீபா இறந்து கொஞ்ச நாள் கூட ஆகலை, தீபாவை கூட மறந்துட்டு இன்னொரு வாழ்க்கையை வாழ வந்து அவருக்கு மனசு வந்துச்சுன்னு சொல்லி சொல்ல போகிறாங்க மைதிலி. ஆனால் வந்து ஜானகி வந்து அவரோட வாழ்க்கை அவர் பார்த்துக்கிட்டு விடுமான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. வரக்கூடிய எபிசோடு வந்து சூப்பராக வரப்போகுது ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரர் வந்து கோவில் கும்பாபிஷேகத்துக்கு கிளம்புறாங்க. கிளம்பி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கோவில் கும்பாபிஷேகம் நடக்காத முன்னுக்கு வந்து அபிராமி அம்மாவை வந்து சந்திரகலாவும் வந்து சிவனாண்டையும் கூட்டிகிட்டு வர்றதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டாங்க. சந்திரகலா வந்து கண்டிப்பாக அபிராமியை வந்து அக்காவுக்கு தெரியும். அக்காவுக்கு வந்து சந்திரகலா வந்து ரொம்பவே பிளான் பண்ணி வந்து கண்டிப்பாக சாமுண்டீஸ்வரியிட்ட காட்டினா வந்து எல்லாமே வந்து இவனை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் வந்து சந்திரகலா வந்து செம்மையாக பிளான் போட்டு வச்சிருக்காங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா விருமனோடது இன்ஸ்பெக்டரோட திட்டமும் கெடுத்துட்டாங்க கார்த்தி. அது மட்டும் இல்லாமல் இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து சூப்பரான அப்டேட் வரப்போ தீபா வந்து மீண்டும் வர மாதிரி காட்சிகள் காட்டப்பட போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து தீபா வந்து யாரோட மகன் பார்க்கும்போது சாமுண்டீஸ்வரியோட மகளாக தான் வரணும்னு வரப்போகிறாங்க. அப்படி ஏன் சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடு வந்து சாமுண்டீஸ்வரிக்கு பாட்டை கேட்டாவே பிடிக்காது. ஏன்னா வந்து சின்ன வயசுல வந்து தீபா வந்து மிஸ் ஆயிடுவாங்க. இல்லாட்டி தீபா வந்து தத்து கொடுத்துற மாதிரி தான் வந்து எதுவும் காட்சிகள் காட்டப்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் ஜானகியை வந்து சாமுண்டீஸ்வரி நேரில் பார்த்து சாமுண்டீஸ்வரிக்கு வந்து எந்த விதமான ஞாபகமும் வர கிடையாது. ஆனால் வந்து ஜானகி வந்து யோசிக்கிறாங்க,
ரேவதி வந்து கண்டிப்பாக வந்து நம்ம பொண்ணாக தான் இருக்குன்னு சொல்லி ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரிக்கு வந்து கூடிய சீக்கிரமே தெரிய வரப்போது, கார்த்தியை பற்றின எல்லா உண்மையுமே தெரிய வரப்போகுது. அப்போ வந்து கார்த்தியை வந்து ஏற்றுப்பாங்களான்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து கார்த்தியை வந்து சாமுண்டீஸ்வரி ஏற்றுக்க மாட்டாங்க. ரேவதி ஒரு பக்கம் வந்து காதல விழுந்துட்டாங்க. ரேவதி என்ன சொல்லுவாங்கன்னா, நான் கார்த்தி கூட வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறேன்னு சொல்லி பாட்டி வீட்டில் தங்க போகிறாங்க. கார்த்தியை பற்றி முழுசாக புரிஞ்சுக்க போகிறாங்க. அதெல்லாம் நடக்க போகுது. இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து ரேவதிக்கு வந்து இந்த ஜோசியர் சொன்ன மாதிரியே வந்து ரெட்டை குழந்தை பிறக்க போகுது. இதெல்லாம் வந்து சூப்பரான அப்டேட்டாக வரப்போகுதுங்க. இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.